நம்ம வீட்டில் இருந்து இன்னைக்கு ஒரு முயல் குண்டமாவை தோட்டத்துக்கு தூக்கிட்டு வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்தா கருப்பன் கீழே கூண்டை தள்ளிட்டு எப்படி அவன் ஆளை கூட்டிகிட்டு ஓடி போகலான்னு பிளான் போட்டுட்டு. எனக்கு என்னமோ கூண்டு பிஞ்சதை தோணல, இவன் தான் பிச்சுட்டு கீழே வந்து தள்ளி விட்டு அதை கூட்டிகிட்டு ஓடிடலான்னு பிளான் போடுதான்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தா நல்லா குழியை தோண்டி சொரிஞ்சு விட்டுட்டு இருந்தான். எல்லாம் பார்சலே பார்த்துட்டு இருந்தது. இர்றா உனக்கு குண்டமாவை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குண்டமாவை எடுத்துடலான்னு சொல்லிட்டு குண்டமாவை தூக்குனேன். இப்போ தெரியுதா இதை ஏன் குண்டமான்னு சொன்னேன்ட்டு? 2.5 கிலோ இருப்பான். கருவாயா மாசமாக இருக்கான்னு தான் இங்கே கொண்டு வந்திருக்கேன், அவன் சேட்டையை காட்டிடாதேன்னு அவன்கிட்ட காட்டிட்டு இது குட்டி போட போகுதுன்னு தான் நம்ம இங்கேயே தோட்டத்துக்கே கொண்டு வந்தோம். அதுதான் இந்த ரூமில் விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரூமில் விட்டாச்சு. சரி அந்த கூண்டை திறந்து விடுமான்னு அந்த கூண்டை ஃபுல்லாத்தையும் திறந்து விட்டேன். அது ஃபுல்லாக நம்ம கெஸ்ட்டை பார்க்க வருதுன்னு பார்த்தா சோறு போடும் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு தான் வந்துருக்குது. திரும்பி எல்லாம் இது சாப்பிடுதான்னு பார்த்தேன், அங்கே இங்கேன்னு சுற்றிட்டு ஒரு வழியாக சாப்பிட வந்துச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குண்டமாக குட்டி போடுறதோட தான் அடுத்த வீடியோ நமக்கு. லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.